இவர் இந்த குகைக்குள்ள மாட்டி இருபத்தி அஞ்சு மணி நேரம் ஆகுது. இவர் துடிக்கிறத குகைக்கு வெளியில அவங்களோட ஃபேமிலி கேட்டுட்டு வேதனைப்படுறாங்க. அவரை வெளியே கொண்டு வர ரெஸ்கியூ டீம் போராடிட்டு இருக்காங்க. இதுல என்ன சிக்கல்னா, பாதை போக போக ரொம்ப குறுகலா இருக்கு. ஜான் ஒரு வளைவுல தலைகீழ சிக்கிட்டு இருக்கிறதுனால அவருக்கு ரத்த ஓட்டம் போகாம அவரோட கால் ப்ளூ கலர்ல மாற ஆரம்பிக்குது. அதனால அவரோட காலை உடைச்சு வெளியே எடுக்கலாம் அப்படின்னு ரெஸ்கியூ டீம் யோசிக்கிறாங்க. ஆனா காலை உடைச்சா அதை தாங்கக்கூடிய சக்தி இப்ப ஜானுக்கு கிடையாது. சரி, குகையை கொடைஞ்சா அது கண்டிப்பா சரிஞ்சு மொத்தமா மூடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சோ என்ன பண்றதுன்னு தெரியாம ரெஸ்கியூ டீம் குழப்பத்திலேயே இருக்காங்க. ஜானை காப்பாத்துனாங்களா, அவரு ஃபேமிலியோட சேர்ந்தாரா இல்லையா அப்படின்றத பத்தி தான் இந்த ஸ்டோரியில நம்ம பார்க்க போறோம். ஜான் ஜோன்ஸோட அப்பா அவங்க சின்ன வயசா இருக்கிறப்பயே தன்னோட பசங்களுக்கு கேவை ஆராய்ச்சி பண்ற சாகசத்தை அறிமுகப்படுத்துறாரு. அதனால சின்ன வயசுல இருந்தே ஜான் ஜோன்ஸும் அவரோட பிரதரான ஜாஷ் ஜோன்ஸும் இயற்கையோட சிக்கலான பாதையை கண்டுபிடிக்கிறது, கேவை எக்ஸ்ப்ளோர் பண்றது, இது எல்லாத்தையுமே ஒரு என்டர்டைன்மெண்டா பார்க்க ஆரம்பிச்சாங்க. இந்த ஒரு ஆர்வம் தான் ஜான் ஜோன்ஸை நாளடைவுல அவரோட பிரதர்ஸ் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நட்டிப்பட்டி கேவுக்கு போக காரணமா அமையுது. இருபத்தி நாலு நவம்பர் ரெண்டாயிரத்தி ஒன்பது மெடிக்கல் ஸ்டூடெண்டான ஜான் ஜோன்ஸ் அவரோட பிரெக்னென்டான ஒய்ஃப் அப்புறம் குழந்தையோட லீவுக்கு வராரு. அப்ப ஜான், பிரதர் அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமா சேர்ந்து இந்த வெக்கேஷனுக்கு நம்ம நட்டிப்பட்டி கேவுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்றாங்க. இந்த நட்டிப்பட்டி அமெரிக்கால யூட்டா அப்படின்ற ஸ்டேட்ல ஒரு ஏரிக்கு பக்கத்துல தான் இருந்துச்சு. ஆக்சுவலா இந்த கேவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல தான் கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப இது ரொம்ப பிரபலமா இருந்துச்சு. ஏன்னா இந்த கேவ் ரொம்ப குறுகலாவும் சறுக்கலாவும் இருக்கும். குறிப்பா இந்த கேவ்ல பர்த் கெனல் அப்படின்ற ரொம்ப குறுகலான பாதை தான் பயங்கர ஃபேமஸா இருந்துச்சு. அதனால நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அப்புறம் சாகசம் செய்யறவங்க எல்லாருமே இந்த கேவுக்கு வர ஆரம்பிச்சாங்க. இப்ப எல்லாரும் நட்டிப்பட்டி கேவுக்கு வந்துட்டாங்க. நைட்டு எட்டு மணி போல ஜான், ஜாஷ் அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கையில மேப்பை எடுத்துக்கிட்டு கேவ்க்குள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களாம் கேவோட ஆழமான இடத்துக்கும் கொஞ்சம் புதுசா வந்தவங்க ஈஸியா இருக்கிற பாதையிலையும் போகிறாங்க. இவங்க எல்லாருமே த பர்த் ஸ்லைடு அப்படின்ற பாதையில தான் ஃபர்ஸ்ட் போக ஸ்டார்ட் பண்றாங்க. அப்புறம் அங்க இருந்து சுத்தி ஒரு ஒரு இடத்துக்கா போறாங்க. அப்ப ஜானும் அவரோட பிரதரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் இன்னொரு இடத்துக்கு போயிட்டு இருக்கப்ப த பர்த் கெனல் அப்படின்ற இடத்துல பிரிஞ்சு போலான்னு டிசைட் பண்றாங்க. அப்ப ஜானுக்கு அங்க ரொம்ப குறுகலான ஒரு பாதை தெரியுது. அதுல ஃபர்ஸ்ட் தன்னோட தலையை உள்ள விட்டு கையை யூஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு அந்த குறுகலான ஓட்டைக்குள்ள நுழையிறாரு. உள்ள போன பிறகுதான் அவருக்கு தெரியுது அவரால அவரோட பாடியை திருப்பி வெளியே வர முடியாது அப்படின்னு. அப்பதான் அவருக்கு முன்னாடி கொஞ்சம் தூரத்துல ஒரு பள்ளம் மாதிரி இருக்கிறத கவனிக்கிறாரு. சரி, அங்க போயிட்டா கீழே டேர்ன் பண்றதுக்கு பெருசா இடம் கிடைக்கும் அப்படின்னு அதே பாதையிலேயே முன்னாடி போறாரு. இப்ப அந்த பள்ளத்துக்குள்ள ஃபர்ஸ்ட் தலையை உள்ள விட்டு தலைகீழா போறாரு. மூச்சை ஃப்ரீயா விட்டனால செஸ்ட் சிறுசாகி அதனால அந்த பள்ளத்துக்குள்ள இன்னும் கொஞ்சம் அவரால ஆழமா போக முடியுது. உள்ள போன ஜானுக்கு ஏதோ தப்பா இருக்கிற மாதிரி தெரியுது.
அவரால ஒரு இன்ச்சு கூட அசைய முடியல. அந்த பள்ளமும் அங்கேயே முடியுது. உள்ள திரும்புறதுக்கு வழியே இல்ல. கிட்டத்தட்ட எழுபது டிகிரி கோணத்துல மாட்டிக்கிட்டாரு. இப்ப மூச்சை உள்ளிழுக்கவே செஸ்ட் விரிவடைஞ்சு சுத்தி இருக்கிற பாறைகள்னால அழுத்தம் ஏற்படுது. இதனால அவரு சுவாசிக்க முடியாம கஷ்டப்படுறாரு. இப்ப இவரோட காலையும் மடக்க முடியாம செங்குத்தா மாட்டிக்கிட்டாரு. ஆக்சுவலா இந்த பாதை மேப்லயே கிடையாது. இது வரைக்கும் யாருமே பார்க்காத, எக்ஸ்ப்ளோர் பண்ணப்படாத இடத்துக்கு போயிடுறாரு. அந்த வழியும் அங்கேயே முடியுது. இப்ப ஜான் வெளியே வர எவ்வளவோ ட்ரை பண்றாரு. அவரோட கையும் பக்கவாட்டுல சிக்கிக்கிட்டனால அவரால அவரோட பாடியை நகர்த்தவே முடியல. அவரோட செஸ்ட் அந்த குறுகலான இடத்துல மாட்டி நொறுங்குற அளவுக்கு போகுது. இப்ப ஜான் உதவி கேட்டு கத்த ஆரம்பிக்கிறாரு. அவரோட பிரதர் தான் ஜானை ஃபர்ஸ்ட் பாக்குறாரு. ஜான் இருக்கிற இடத்துக்கு தவந்துகிட்டே வந்து பாக்குறப்ப ஜானோட ரெண்டு கால்கள் மட்டும்தான் தெரியுது. தலைகீழ சிக்கிருக்கிறத பார்த்து அவரோட பிரதர் ஜாஷ் இவரை வெளியே இழுக்க ட்ரை பண்றாரு. ஆனா அவரை ஒரு இன்ச் கூட நகர்த்த முடியல. ஜான் இப்ப ரொம்ப பெரிய பிரச்சனையில இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட உடனே வெளியே போய் நைன் ஒன் ஒனுக்கு கால் பண்ணி ஹெல்ப் கேட்கிறாரு. கொஞ்ச நேரத்திலேயே அங்க ரெஸ்கியூ டீம் வராங்க. இப்ப கேவை எக்ஸ்ப்ளோர் பண்றதுல எக்ஸ்பர்ட்டான சுஷி மோட்டலா அப்படின்ற பொண்ணை கூப்பிடுறாங்க. அவரை காப்பாத்துறதுக்காக கேவ்க்குள்ள போறாங்க சுஷி. ரெண்டு பேரும் இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிறாங்க. ஹாய் ஜான், எப்படி இருக்கீங்க? நான் தான் சுஷி, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணதான் வந்திருக்கோம். பயப்படாதீங்க, உங்களை வெளியே எடுத்துடலாம் அப்படின்னு ஆறுதலா பேசுறாங்க. ப்ளீஸ் எப்படியாவது என்னை வெளியே எடுத்துருங்க, என்னால முடியலன்னு மன உளைச்சல்ல சொல்றாரு. இப்ப சுஷி அங்க மொத்தமா அனலைஸ் பண்றப்ப ஜான் தலைகீழ இருக்கிறதுனால காலுக்கு ரத்த ஓட்டம் கிடைக்காது. ஹார்ட்னால ரத்தத்தை காலுக்கு அனுப்ப முடியாம ரொம்ப வேகமா பம்ப் ஆகும். அது அப்படியே டாக்ஸின்ஸா மாறி ஜானோட உயிருக்கே ஆபத்தாகும் அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க. இப்ப சுஷி ஜானோட கால்ல கயிறை கட்டவே ரெஸ்கியூ டீம் வெளியே இருந்து இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. பாறை எக்கு தப்பா இருக்கிறதுனாலையும் உராய்வு தன்மை அதிகம் இருக்கிறனாலையும் ஜானை கொஞ்சம் கூட வெளியே இழுக்க முடியல. அதனால புல்லிங் சிஸ்டம் யூஸ் பண்ணலாம், அதை யூஸ் பண்ணி ஜானை காப்பாத்தலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நார்மலா மனுஷங்க இழுக்கிறத விட இந்த புல்லிங் சிஸ்டம் ரொம்ப பவர்ஃபுல்லானது. என்னன்னா இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி நாலுல ஒரு ரெண்டு சின்ன பசங்க ஜான் மாட்டிக்கிட்டாரு இல்லையா, இந்த இடத்துக்கு கொஞ்சம் முன்னாடி சிக்கியிருப்பாங்க. அந்த பசங்களை புல்லிங் சிஸ்டம் வச்சுதான் கடைசியில உயிர் போற தருவாயில தான் காப்பாத்திருப்பாங்க. ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா ஜான் தொண்ணூறு கிலோ எடை இருக்காரு. அதனால அவரை இழுக்கிறதுன்றது ரொம்ப சவாலான விஷயம்தான். இப்ப இந்த புல்லிங் சிஸ்டம் அந்த கேவோட எல்லா இடத்துலயும் போய் பொருத்தணும். அதுலயும் பெரிய பெரிய மிஷின்ஸ் எல்லாம் உள்ள கொண்டு போக முடியாது. அதனால சின்ன டூல்ஸை யூஸ் பண்ணி தான் பாறைகளுக்குள்ள அந்த கருவியை செட் பண்றாங்க. இப்ப ரெஸ்கியூவரான ரயன் உள்ள இருந்து ஜானோட கால்ல கயிறை கட்ட வெளியே இருந்து எல்லாரும் இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அவர் வலி தாங்க முடியாம கதற ஆரம்பிக்கிறாரு. அவரோட கால் ப்ளூ கலர்ல மாற ஆரம்பிக்குது. உடனே இந்த ப்ராசஸ ஸ்டாப் பண்றாங்க. கொஞ்சம் அவர் அமைதியான பிறகு மறுபடியும் வெளியே இழுக்கிறாங்க. ஜானோட பாடியும் தலையும் அந்த நெருக்கமான இடத்துல சிக்கி கொஞ்சம் வெளியே வர ஆரம்பிக்குது. அப்ப ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்க முடியுது. ஜான் இங்க பாருங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்க ஜானோட முகம் ஃபுல்லா சேரும் சகதியுமா கண்ணு வீங்கி ரத்த கலர்ல இருக்கு. என்னை எப்படியாவது வெளியே எடுங்க, எனக்கு கால் ரொம்ப பயங்கரமா வலிக்குது, என்னால இதுக்கு மேல முடியல அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ஒரு இருபது நிமிஷம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க விடுறாங்க. இந்த டைம்ல ஜான் அவரோட ஒய்ஃப் எமிலி கிட்ட நேர்ல பேச முடியாததுனால ஒரு டேப்ல ரயன் ஜான் பேசுறத ரெக்கார்ட் பண்றாரு. நான் எமிலிய ரொம்ப நேசிக்கிறேன்னு சொல்லுங்க, என்னோட ஒய்ஃபையும் குழந்தையவும் எப்படியாவது நான் மறுபடியும் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு அவர் பேசினது எல்லாரோட மனசையும் உலுக்க ஆரம்பிச்சிச்சு. இப்ப மறுபடியும் வெளியே இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இங்க இன்னொரு பிரச்சனை என்னன்னா, ஜானை மேல இழுக்கிறப்ப அவரோட கால் வெளியே வர முடியாத மாதிரி சீலிங்ல போய் இடிக்குது. காலை வளைக்கவும் முடியாத மாதிரி பாறைகளுக்குள்ள சிக்கியிருக்காரு. அப்ப காலை உடைச்சுதான் வெளியே எடுக்க முடியும். ஆனா ஆல்ரெடி இந்த கேவ்ல பல மணி நேரம் தலைகீழ இருக்கிறனால காலை உடைச்சா கண்டிப்பா அவர் இறந்து போயிடுவாரு. இதுக்கு இடையில தான் ஜான் காலை இழுத்து வச்சிருந்த புல்லிங் ரோப் சடனா அறுந்து விழுகுது. ஜான் எவ்வளவு தூரம் கொஞ்சம் மேல வந்தாரோ அதே ஃபோர்ஸ்ல கீழே போய் விழுறாரு. அதோட மத்த பார்ட்ஸ் எல்லாமே ரயனோட ஃபேஸ்ல பட்டு அவருக்கும் காயமாகுது. இப்ப அந்த புல்லிங் மிஷினை சரி பண்ணணும். அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகுது. ரெடி ஆனதும் மறுபடியும் ஜானை வெளியே இழுக்கிறாங்க. ஆனா இந்த தடவை அவர்கிட்ட இருந்து ஒரு ரெஸ்பான்ஸுமே வரல. ஜானோட ஹெல்ப் இல்லாம அவரை தூக்க முடியாது அப்படின்றதுனால உள்ள ஒரு டாக்டரை அனுப்பி செக் பண்ண சொல்றாங்க. ஜான் ஜோன்ஸ் இறந்துட்டாருன்னு அறிவிக்கப்படுது. அவரோட ஃபேமிலி எல்லாரும் மனசு உடைஞ்சு அழுக ஆரம்பிக்கிறாங்க. அவரோட பாடியவும் அங்கிருந்து எடுக்க முடியல. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு மணி நேரம் போராடியும் ஜானை காப்பாத்த முடியாம போயிடுது. அவர் பாடியோடவே அந்த கேவை கான்கிரீட்டை வச்சு மூடிடுறாங்க. இப்ப nutty putty cave ஜானோட கல்லறையா மாறி இருக்கு. நம்ம எல்லாருக்குமே அட்வென்ச்சர்ஸ் ரொம்ப பிடிக்கும் தான். ஆனா நம்ம எடுக்கிற தப்பான முடிவுனால எவ்வளவு பெரிய பாதிப்பு வரும்னு நினைச்சு பார்க்க எல்லாருமே மறந்துடுறாங்க. இப்ப அவங்க ஃபேமிலி கூட இருக்க போறது கடைசி நிமிடங்கள்ல பேசின அவரோட வார்த்தைகள் மட்டும்தான்.
That's the end of the story. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த எக்ஸைட்டிங் ஸ்டோரியில சந்திக்கலாம். See you all.